எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி நம்பர் 1 டோல்கேட்லேருந்து சமயபுரம் போகிற சென்னை நேஷனல் ஹைவேல இருக்க silver line multi speciality hospital. இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அது எங்கேன்னு தானே கேட்குறீங்க? வேறு எங்கேயுமே இல்லை, நம்ம அரியலூர் சிதம்பரம் பைபாஸ் பிரிட்ஜுக்கு பக்கத்தில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி டு சென்னை நேஷனல் ஹைவேவை அரியலூர் சிதம்பரம் பைபாஸ் பிரிட்ஜோட டாப் வியூவில் இருந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அந்த பகுதியில் ஏற்கனவே இருக்க குடியிருப்பு பகுதிகளோட கண்டினியூட்டியாகவும் நல்ல ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங்காக ரெசிடென்ஷியலாக டெவலப் ஆகிட்டு இருக்க இடத்துல இந்த அரியலூர் சிதம்பரம் பைபாஸ் பிரிட்ஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயும் திருச்சி டு சென்னை நேஷனல் ஹைவேக்கு பக்கத்துலேயே நான் கொடுத்துருக்கேன். வாங்க சைட்டை போய் பார்க்கலாம். இதான் நம்ம சைட்டோட இன்டர்னல் வியூ. ஸோ நேஷ்னல் ஹைவேல போகிற வெஹிக்கிள் எல்லாமே நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே ரொம்ப விசிபிளாகவே இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஹைவேவை காமிச்சிட்டு நம்ம சைட்டை காட்டுறேன். அந்த பகுதியில் நம்பர் 1 டோல்கேட்டுக்கும் சமயபுரத்துக்கும் நடுவில் ஒரு லேண்ட்மார்க் ப்ராஜெக்டாக அதை நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா under ground drainage, drinking water கனெக்ஷன்ஸோட கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அப்ரூவல்ஸ் வைஸ் டிடிசிபி அண்ட் ரேரா வந்துடும். ப்ராஜெக்டை சுற்றி உங்களுக்கு செக்யூர் காம்பவுண்ட் வால் வந்துடும். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே நல்ல அகலமாக குவாலிட்டியான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுக்குறேன். எந்த ஒரு பிளாட் ஓனர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி எல்லா தெருவுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறேன். ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே மரம் கொடுத்து அதுக்குமே லேண்ட்ஸ்கேப்பிங் கார்டன் பண்ணுறேன். ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்கு, அது இல்லாமல் குழந்தைங்க விளாட்றதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்து நம்பர் 1 டோல்கேட்லேருந்து சமயபுரத்துக்கு நடுவில் இது ஒரு லேண்ட்மார்க் ப்ராஜெக்டாக க்ரியேட் பண்ணுறேன். இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருக்குங்கிறதே நீங்கள் ப்ரைடாக நினைக்கிற அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் நான் டெவலப்.